ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஆனந்தத்தை அள்ளித்தருளும் குருராஜருடைய ஆசியோட அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இரண்டாவது பகுதியான பிறப்பு முதல் பிருந்தாவனம் வரை ராகவேந்திர சுவாமியோட வாழ்க்கை வரலாற்றை பார்ப்போம். இந்த இரண்டாவது பகுதியில் வந்து நாம் என்ன சொல்லணும்னு நினச்சிருந்தோம்னா, வேங்கடநாதனாக புவனகிரியில் ஏன் அவதரித்தார், இறைவன் எதற்காக வேங்கடநாதனை புவனகிரியில் அவதரிக்க வைத்தார், அதற்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த ஃப்ளாஷ்பேக்கை இப்போ வந்து பார்ப்போம். அதாவது பல யுகங்களுக்கு முன்னாடி நம்ம போக போகிறோம். யுகங்கள் வந்து நான்கு யுகங்கள் சொல்லுவாங்க. கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். நாலு யுகம் உண்டு. இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது கலியுகம், எல்லோருக்கும் தெரியும். அதாவது இந்த கிருதாயுகத்தில் வந்து சுவாமி வந்து ஐந்து அவதாரம் எடுத்தாங்க. மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம். அதன் பிறகு பார்த்தால் திரேதாயுகம். திரேதாயுகத்தில் ரெண்டு அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம். அதன் பிறகு துவாபர யுகம். துவாபர யுகத்தில் பார்த்தோன்னா கிருஷ்ண அவதாரம். அதன் பிறகு அந்த முடிவு வருது இல்லையா, துவாபரயுகம் முடிவில் அதில் ஒரு அவதாரம் உண்டு சொல்லுவாங்க, அது வந்து பௌத்த அவதாரம். அப்படி ஒன்பது அவதாரங்கள் முடிந்து விட்டது. இப்பொழுது கலியுகம் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து பத்தாவது அவதாரம் வரப்போகிறது. அதற்கு பெயர் வந்து கல்கி அவதாரம் என்று வைத்திருக்கிறார். சுவாமி எந்த ரூபத்தில் வரப்போகிறார் என்று தெரியவில்லை. இப்பொழுது அந்த கிருதாயுகத்தில் வந்து நான் சொன்ன மாதிரி மூன்றாவது அவதாரம் வராக அவதாரம். அதில் ஒரு பார்ட் பார்க்கணும். என்னன்னா அதனுடைய தொடர்ச்சி தான் எல்லாமே வருது. அதில் வந்து ஹிரண்யாட்சகன் என்று ஒரு அரக்கன் இருந்தான். பயங்கர கொடூரமான அரக்கன். தவம் இருந்து எல்லா வரங்களையும் வாங்கி வச்சிருப்பான். தன்னை யாரும் அழிக்கக்கூடாது அழிக்கக்கூடாது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள்லாம் அவன் தவத்தால் வாங்கி வச்சிருப்பான். அப்படி வாங்கி வச்ச பிறகு என்ன ஆகும்னா, எல்லாரையும் வந்து துவம்சம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதாவது அரக்கர்களுடைய புத்தி அப்படித்தானே, மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாது, ஏதாவது நாச வேலைகள் பண்ணிக்கொண்டே இருக்கணும். அப்படி இந்த ஹிரண்யாட்சகனும் நிறைய நாச வேலைகளை பண்ணி ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, அந்த உலகம் இருக்கு இல்லையா, அந்த உலகத்தை தூக்கி கடலுக்கு அடியில் கொண்டு வச்சு மறைச்சி வச்சுருவான். என்னடா இது, உலகத்தில் தான் கடல் இருக்குது, அந்த கடலை தூக்கி இன்னொரு கடலை வைக்கிறேன்னா அது எப்படி அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். திரு அம்மன் சத்யநாதன் சார் அவர்கள் அழகாக எழுதியிருப்பார்கள். இங்கே கண்ணால் காணும் அந்த கடல் அல்ல, இது ஆகாச திரவியம் அப்படிங்கிற கடல். அதில் ஒன்று இந்த உலகத்தை வந்து வச்சிருவான். அப்போ எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமாக போயிடும். உடனே என்ன செய்கிறாரு, அவதாரம் வர வேண்டிய தான். எங்கெங்கே அதர்மம் தலை தூக்கி தர்மம் அழிகிறதோ அங்கெல்லாம் பகவான் சிருஷ்டிப்பார் இல்லையா? அதனால எடுத்த அவதாரம் தான் வராக அவதாரம். சுவாமி வராக அவதாரம் எடுத்து வருகிறார். எடுத்து வந்து ஹிரண்யாட்சகனை வதம் செய்கிறார். தன்னுடைய கோரை பற்களால் அந்த உலகத்தையும் மீட்டெடுத்து அப்படியே வருவார். இந்த அவதாரம் முடிந்த பிறகு என்ன நடக்கும்னா, இந்த இறந்து போன ஹிரண்யாட்சகன் இருக்கான் இல்லையா, அவனுடைய சகோதரனுக்கு கடுமையான கோபம் வந்துடும்.
என்னுடைய சகோதரனை அழித்த திருமாலை நான் பழிவாங்கியே தீர்வேன். அதற்காக மறுபடியும் அவருடைய சகோதரன், அவன் பெயர்தான் ஹிரண்யகசிபு, அவன் தவம் செய்ய ஆரம்பிக்கிறான். தவம் செய்கிறான் செய்கிறான் செய்கிறான். ஏனென்றால் அந்த காலத்தில் தவம்லாம் வந்து கடுமையாக இருப்பாங்க. அது அரக்கராக இருந்து போட்டு யாராக இருந்துட்டு போட்டு தவம் என்று இருந்தால் அப்படி இருப்பார்கள். அந்த தவத்திற்குன்னு என்று ஒரு சக்தி உண்டு இல்லையா? அது அரக்கனாக இருந்தாலும் சரி, தேவர்களாக இருந்தாலும் சரி, முனிவர்களாக இருந்தாலும் சரி, ரிஷிகளாக இருந்தாலும் சரி, தவத்தை உண்மையாக அதை செய்து கொண்டிருந்தால் அதற்கு ஒரு பலன் கிடைக்கும். அப்படி ஒரு சக்தி அந்த ஹிரண்யகசிபுக்கு கிடைக்க ஆரம்பித்தது. பிரம்மதேவன் அவருக்கு வந்து ச வரம் கொடுக்கிறார். என்ன வர வேண்டும் என்று கேட்கும் பொழுது இவன் சொல்லுவான், என்னை யாரும் கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அப்போ பிரம்மதேவன் சொல்லுவார், பூமியில பிறந்தா எப்படியும் இறப்பு உண்டு, அதனால அது நான் வந்து தடுக்க முடியாது, நீ வேற எதை மாதிரி வேணாலும் கேட்டுக்க, ஏன்னா அழிவு எப்படி வேணா வரக்கூடாது, அப்படி வேணா நீ கேட்டுக்க அப்படின்னு சொல்லுவார். உடனே ஹிரண்யகசிபு எல்லாவித சூத்திரங்களையும் யோசித்து கொண்டு, எனக்கு காலையிலே மரணம் வரக்கூடாது, இரவினிலே மரணம் வரக்கூடாது, மிருகங்களால் மரணம் வரக்கூடாது, மனிதர்களால் மரணம் வரக்கூடாது, வீட்டிலே சாகக்கூடாது, வெளியிலே சாகக்கூடாது, மிருகங்களால் சாகக்கூடாது, பறவைகளால் சாகக்கூடாது, என்னென்ன விஷயங்கள், அதாவது எப்படியெல்லாம் சாவு வரவுமோ அந்த சாவுகளெல்லாம் வரக்கூடாது என்று சொல்லுவார். சரி, பிரம்மதேவன் சாங்ஷன் கொடுத்தாச்சு, வரத்தை கொடுத்தாச்சு. வரத்தை கொடுத்த பிறகு அவனும் கொடுங்கோல் ஆட்சி தான் புரிந்து வருகிறான். என்ன இருந்தாலும் ஹிரண்யாட்சகனுடைய சகோதரன் தானே இந்த ஹிரண்யகசிபு, அதனால் அந்த புத்தி இருக்கத்தானே செய்யும். அதனால அவனும் கொடுங்கோல் ஆட்சி தான் புரிந்து வந்தான். நமக்கு அப்படி வரம் வரம் கிடைத்து விட்டதனால் எப்படியும் திருமாலை பழி வாங்கி தீர வேண்டும் என்று கூறி உலகத்தில் உள்ள, அதாவது அதனுடைய அந்த சாம்ராஜ்யத்தில் உள்ள எல்லாரையும் இனி எல்லாரும் ஹிரண்யநாமா என்று தான் சொல்ல வேண்டும் சொல்லிட்டு அவருடைய நாமத்தை உச்சரிக்க சொன்னான். கொடுங்கோல் ஆட்சி செய்தான். எல்லோரும் அவருக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்று நினைத்தான். இந்த மாதிரிலாம் கொண்டு போகும் பொழுது அவருடைய மனைவி லீலாவதி, அவள் ஒரு நல்ல மனைவி, கர்ப்பமடைகிறாள். அந்த குழந்தைக்கு கருவிலே இருக்கும் பொழுதே நாரதர் வந்து நாராயண நாமத்தை உபதேசித்து செல்லிருக்கிறார். அந்த குழந்தை யார் என்று பார்த்தால் அதில் ஒரு சின்ன பிளாஷ்பேக். இந்திரனுடைய சாம்ராஜ்யத்தில் வந்து பூஜைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த இந்திரனுக்கு பூக்களை பறிப்பதற்காக பலர் செல்லும் பொழுது சங்குகர்ண தேவதையும் பூ பறிக்க செல்லும் பொழுது அந்த பூலோகத்தில் உள்ள அழகிலே மயங்கி, அந்த பூக்களிலே மயங்கி அந்த உரிய நேரத்திலே பூஜைக்கு போக முடியாமல் போனது சங்குகர்ண தேவதைக்கு. அதனால் பிரம்மதேவன் என்ன செய்துட்டார்னா சாபம் கொடுத்துட்டார், நீ அரக்கர் கூட்டத்தில் பிறக்க கடவுக அப்படின்ட்டார். யார? சங்குகர்ண தேவதை. அந்த சங்குகர்ண தேவதை தான் இப்பொழுது இந்த கிரண்யகசிபுவினுடைய மனைவி லீலாவதியுடைய வயிற்றிலே கருவாக வளர்ந்து வருகிறது, குழந்தையாக வளர்ந்து வருகிறது. இப்படி போய்கொண்டிருக்கும் பொழுது அங்கே இருந்து வந்ததல்லவா சங்குகர்ண தேவதை. அப்பொழுது நாரதருக்கு தெரியும் எதற்காக இந்த ஜென்மம் அங்கே வருகிறது என்று. அதனால் நாரதர் என்ன செய்வார் என்றால் நாராயண நமோ நாராயண நமோன்னு சொல்லி நாராயணனுடைய மந்திரத்திலாம் உபதேசிப்பார். அது கருவில் இருக்கும்போதே அந்த குழந்தை கேட்கிறது, கேட்டு அந்த உள்வாங்கி இருக்கிறது. ஒரு நாள் லீலாவதி குழந்தை பெற்றெடுக்கிறாள். அந்த குழந்தையின் பெயர்தான் பிரகலாதர்.
பிரகலாதர் என்று பெயரிட்டு அந்த குழந்தை வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த குழந்தை ஒரு பேசும் அளவிற்கு வந்த பிறகு அது முதலில் சொன்ன வார்த்தை நாராயணா அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட ஹிரண்யகசிபுக்கு பயங்கர கோபம் வந்து விட்டது. ஏனென்றால் எதிரினுடைய பெயரெல்லாம் உச்சரிக்கிறார், விட முடியுமா? உடனே அந்த குழந்தையிடம் சொல்லுகிறார், நீ நாராயணா என்று உச்சரிக்க கூடாது, ஹிரண்யாய நமக என்று சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த குழந்தையை போட்டு படாத பாடுபடுத்துகிறார். ஆனால் அந்த குழந்தை எதற்கும் அசைந்து கொடுக்கவில்லை. அது திரும்ப திரும்ப நாராயண நாமம் தான் சொல்லும். ஏன்னா கருவில் இருக்கும்போதே நாராயண நாமத்தை கேட்டு வளர்ந்த குழந்தை இல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அது எப்படி ஹிரண்யகசிபு நாமத்தை சொல்லும் இல்லையா? இப்படி போய்கொண்டிருக்கும் பொழுது ஒரு முறை ஹிரண்யகசிபுக்கு பயங்கர கோபம் வந்து விட்டது. திருப்பி திருப்பி சொல்லி சொல்லி பார்த்தான், கேட்கவில்லை. உடனே என்ன செய்தான் என்றால் அந்த குழந்தையை எடுத்து அதை படுக்க வைத்து யானையை வர வைத்து அந்த குழந்தையை மிதிக்க வைக்கிறான். சொல்லு கிரண்யா நமக என்று சொல்லு, நாராயண நாமம் சொல்லாதே என்று சொல்லி அந்த யானையை ஏவி விடுவான். ஆனால் அந்த யானை வந்து அந்த காலையை தூக்கி தும்பிக்கை தூக்கும் பொழுது அந்த குழந்தையை பார்த்தவுடன் அப்படியே காலையும் அந்த துதிக்கையும் கீழே வைத்து விடும். நினைத்து பாருங்கள். ஏனால் அந்த யானைக்கு தெரியும் அது ஒரு தெய்வ குழந்தை என்று. உடனே ஹிரண்யகசிபனுக்கு பயங்கர ஆச்சரியம், என்னடா இது இப்படியெல்லாம் நடக்கிறது என்று சொல்லி கடைசியில் பார்த்தான். அவருடைய மனைவியை அழைத்தார், லீலாவதியை. லீலாவதியை அழைத்து, தப்பார், இவன் இனிமேல் நமக்கு சரிப்பட்டு வரமாட்டான், நீ அவனுக்கு கொடுக்கக்கூடிய உணவிலை இந்த நஞ்சை கலந்து விடு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நஞ்சை கொடுக்குறான். அந்த பிஞ்சு மனசுக்கு நஞ்சு கொடுத்தா அந்த தாயோட நெஞ்சு என்ன ஆகும் இல்லையா? நினைச்சு பாருங்க, எவ்வளவு பதபதைக்கும். ஐயோ வேண்டாம் சுவாமி வேண்டாம் சுவாமின்னு இவ வந்து கணவர்கிட்ட கெஞ்சிரா. ஆனா அவன் விடுவதா இல்லை. வேண்டாம் சுவாமி, அந்த நஞ்சு உணவை வேண்டாம் நான் சாப்பிடுகிறேன், அந்த குழந்தையை விட்டு விடுங்கள் என்று கெஞ்சுகிறான். ஆனால் கேட்பதாக இல்லை. நீ கொடு, இல்லாவிட்டால் உனக்கும் இதே கதிதான் என்று சொல்லி அவளை இம்சிப்பாள். உடனே பிரகலாதரிடம் சொல்லுவார், பிரகலாதா, உன் அப்பாவிடம் குணம்தான் உனக்கு தெரியுமே, நீ அவர் வழியில் போய்விடுப்பா, உன்னை பிரிந்து என்னால் இருக்க முடியாது, உனக்கு இந்த நஞ்சு உணவை நான் தர முடியாது என்று சொல்லி அழுது கொண்டு பொழுது பிரகலாதர் சிரித்து கொண்டே தன்னுடைய தாயினுடைய கையை வைத்து அந்த நஞ்சு உணவை எடுத்து அப்படியே சாப்பிட்டு விடுவார். தாய் ஒரு கணம் ஆடி போய் விடுவாள், ஐயோ ஐயோ என்று கத்துவார். ஆனால் நஞ்சு உணவை சாப்பிட்ட பிரகலாதர் அப்படியே இருப்பார். உடனே கிரண்யகசிபு பார்ப்பார், ஆகா இனி இவன் ஒளிந்தான், இனி இவன் நாராயண நாமம் இங்கே ஒலிக்காது என்ற சந்தோஷத்தில் இருக்கும்போது மறுபடியும் புன்னகைத்துக் கொண்டே வந்து நாராயணா என்று சொல்லுவார் பிரகலாதர். இவனுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. யாருக்கு? ஹிரண்யகசிபனுக்கு. என்னடா இது, நஞ்சு உணவை கொடுத்த பிறகு இந்த பிஞ்சு மனசு நாராயணம் என்று சொல்லுகிறதே அப்படி என்று அவனுக்குள்ள ஆதங்கம் பயங்கரமாக வருகிறது. இப்பொழுது அவனுடைய வெறி அதிகமாகி அந்த குழந்தை எந்த பாடுபடுத்த முடியுமோ அந்த பாடுபடுத்துகிறான், தாயை இம்சிக்கிறான், எல்லாம் நடக்கிறது. உடனே ஒரு கட்டத்தில் என்ன சொல்லுகிறார் என்றால், நாராயண நாராயணன் என்று சொல்லுகிறாயே, அந்த நாராயணனே என் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறான், அது தெரியுமா? இந்த உலகமே என்னுடைய இயக்கத்தில் இருக்கிறது என்று சொன்னவுடன் பிரகலாதர் சிரிப்பார். உனக்குத்தான் விஷயம் தெரியாமல் இருக்கிறாய், நாராயணனுடைய கட்டுப்பாட்டில் தான் நீ இருக்கிறாய், இந்த உலகமே அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதை நீ உணர மறுக்கிறாய், அது உனக்கு தெரியவில்லை என்று பிரகலாதர் சொல்லுவார். அப்படி என்றால் அந்த நாராயணனை நீ எனக்கு காட்டு, எங்கே இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவார்.
உடனே பிரகலாதர் என்ன சொல்றாருன்னா, நாராயணர் எங்கும் இருப்பார், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் என்று சொல்லுவார். அப்படி என்றால் இந்த தூணில் இருப்பாரா, அந்த தூணில் இருப்பாரா அப்படின்னு கேட்கிறார். உடனே அவர் சொல்லுவார், எந்த தூணிலும் இருப்பார், உனக்கு எந்த தூணிலே காட்ட வேண்டும் சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே இந்த தூணை என்று சொல்லி ஒரு பர்டிகுலர் இடத்தை காமிக்கிறாரு ஹிரண்யகசிபு. உடனே அந்த இடத்தை பார், கண்டிப்பாக நாராயணர் இருப்பார் அப்படின்னு சொன்ன உடனே அந்த தூணை ஓங்கி அடிப்பான் ஹிரண்யகசிபு. அந்த தூண் இரண்டாக பிளந்து ஒரு வெளிச்சம் வரும் பாருங்க. அப்படி ஒரு வெளிச்சம், யாரும் பார்த்திராத ஒரு உருவம். அந்த உருவத்தை பார்த்தால் ஒரு சிங்க முகம், பற்கள் எல்லாம் அப்படியே கோரை பற்கள், கண்கள் சிவந்தது, அப்படியே ஆடிக்கொண்டே வருகிறார். பார்ப்பதற்கே ஒரு பயங்கரமான ஒரு தோற்றம். அப்படிப்பட்ட ஒரு தோற்றத்துடன் ஒரு உருவம் வருகிறது. நரசிம்ம அவதாரம் எடுத்து இறைவன் வருகிறார். உடனே அந்த கோபம் தாங்காமல் ஹிரண்யகசிபனை தூக்கி கொண்டு அங்கே இங்கேயும் போட்டு அடிக்கிறார். உடனே நேராக சென்று காலையிலும் இல்லாமல் மாலையிலும் இல்லாமல் அந்த அந்தி சாயிர பொழுதிலே வீட்டுக்கு உள்ளேயும் இல்லாமல் வெளியேயும் இல்லாமல் நடையிலே வைத்து தன் மடியிலே கிடத்தி அப்படியே தன்னுடைய கோரை பற்களாலும் நகங்களாலும் அவனுடைய வயிற்றை கிழித்து அப்படியே வதம் செய்கிறார். எந்த அளவிற்கு அவருக்கு நரசிம்மருக்கு கோபம் இருந்திருக்கிறது என்று பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படி அந்த ஹிரண்யகசிபு அந்த குழந்தையை மட்டுமல்ல அந்த மக்களையும் கொடுமைப்படுத்தியிருக்கிறார் என்பது இவருடைய கோர தாண்டவத்திலேயே தெரியும். காலையில் சாகக்கூடாது, இரவில் சாகக்கூடாது, அதனால் அந்தி சாயிர நேரத்திலே அவரை வதம் செய்தார். அது மட்டுமல்ல, வீட்டிலும் இல்லை வெளியிலும் இல்லை, நடு வாசலிலே வைத்து செய்தார். அதாவது வீட்டு வாசல் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த வாசலிலே வைத்து வதம் செய்தார். அது விலங்காலும் சாகக்கூடாது, மனித ரூபத்திலையும் சாகக்கூடாது என்று சொன்னனால முகம் சிங்க முகம், உடம்பு மனித ரூபம். நினைத்து பாருங்கள் நரசிம்ம அவதாரம் எப்படி இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அவதாரத்தை பார்த்தவுடன் பிரகலாதர் மெய்மறந்து நிற்கிறார். ஆனாலும் அவருடைய மனதிலே ஒரு கவலை இருக்கிறது. உடனே அவர் கேட்பார், நரசிம்மர் கேட்பார், ஏன் அப்படின்னு கேட்கும் பொழுது, என்னதான் அவன் அரக்கனாக இருந்தாலும் என்னுடைய தந்தை அல்லவா என்றார். நினைத்து பாருங்கள், பிரகலாதராக இருக்கும் பொழுதே அந்த உள்ளத்தில் எவ்வளவு கருணை இருக்கிறது என்று. அப்பொழுதுதான் அந்த பிரகலாதரை மடியிலே தூக்கி வைத்து நரசிம்மர் வந்து ஆசி கொடுத்து அருள் கொடுப்பார். என்ன தெரியுமா சொல்லுவார்? கவலைப்படாதே பிரகலாதா, இவனை அழிப்பதற்காகத்தான் நீ இந்த இடத்துல வந்து பிறந்திருக்கிற, அதனால நீ அதை பற்றி யோசிக்க வேண்டாம். ஒரு நல்லது செய்வதற்காகத்தான் இந்த அரக்க கூட்டத்திலே நீ வந்து பிறந்து இந்த ஹிரண்யகசிபு அழித்து இருக்கிறாய், அதை என் அப்பா என்றெல்லாம் நினைக்காதே என்று சொல்லி அவருக்கு ஆசி கொடுத்து, உன் மனம் சாந்தி அடைவதற்காக எல்லா இடத்திலுமே என் நாமத்தை சொல்லி யாகம் செய், கலியுகத்தில் நீ ஒரு பிறப்பெடுப்பாய், அந்த பிறப்பு மூலம் நீ புகழ் பெறுவாய், உன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நான் அருள் பாவிப்பேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த பிறப்பு தான் இப்பொழுது நாம் கடந்த பகுதியில் சொன்ன கலியுகத்தில் புவனகிரியில் வேங்கடநாதனாக அவதரித்த விஷயம். இவர் இனி எப்படி வந்து அடுத்தடுத்த கட்டங்களில் ராகவேந்திரராக மாறுகிறார் என்பதையெல்லாம் மீண்டும் அடுத்த மூன்றாவது பகுதியில் கேட்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.